எப்பதான் இந்த ஓனர் வருவார்னே தெரியலக்கா. இந்த மேஸ்திரி ஓவரா பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம், நானுமே அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ராத்திரியெல்லாம் எம்புட்டு வேலை பார்த்தீங்களாக்கா? ஒரு நிமிஷம் உக்காரத்துக்கு நேரம் இல்லை. சரி ஒரு 10 நிமிஷம் உக்காந்து கண்ணு அசந்தது தான். எங்கிட்டு இருந்து வந்தான்னு தெரியல, வாழு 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 வாழுன்னு கத்துறான்ப்பா. ஏன்னா அப்படி கத்துறான்னு தெரியல. மிஷின் ஓடுறத விட இவன் சத்தம் தான் பெரும் சத்தமா இருக்கு.
ஓனர் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு, ஏம்மா காலையிலேயும் வந்து வேலை செய்கிறீங்க, இப்பயும் வேலை செய்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு நீங்கள் செய்யுங்கம்மான்னு சொல்லுவார். ஆனால் இந்த ஆள் பெரும் கத்து, வாங்குற காசுக்கு வேலை செய்யுங்கம்மா, இப்படி ஓசியிலே உட்காந்து உடம்ப வளர்க்காதீங்க அப்படி இப்படின்னு பேசுகிறான்.
என்னவோ இவங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி தான் பேசுறான். ஏக்கா ஒன்னே ஒண்ணுதாக்கா, இந்த ஆளெல்லாம் ஃபேக்ட்ரி நடத்தினான்னு வச்சுக்க அவ்வளோதான். இங்கே வேலை ஒருத்தன் கூட செய்ய மாட்டான்க்கா. நம்மளா இருக்க போக என்ன பண்ணி தொலைறது, குடும்ப கஷ்டத்துக்காக ஒவ்வொன்றையும் பொறுத்து போகிறோம். இதே ஆம்பளைகள் அப்படி பேசுனாங்கன்னு வச்சுக்க சளீர்னு ஆளு விழு விட்டு விட்டு விடுவாங்க.
என்னம்மா பண்ணி தொலைகிறது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு.
கேட்டா என்ன தெரியுமா சொல்கிறேன், ஏமா வீட்டுக்கு போய் ராத்திரி வரத்துக்கே 2 மணி நேரம் டைம் கொடுக்குறோம், அதில் தூங்கி எந்திரிச்சு வர வேண்டியதானேன்றான். 2 மணி நேரத்தில் நம்ம வீட்டு வேலையை பார்ப்போமா இல்லை தூங்கி எந்திரிப்போமா?
நேற்று ராத்திரிலாம் போனதுலேருந்து வேலை. ஐயோ, நேற்று ராத்திரின்னு சொன்னோன்னே ஞாபகம் வந்துச்சு. இப்போ மணி எத்தனை இருக்கும்?
6 மணி என்னமோ இருந்துச்சுக்கா.
ஆத்தாடி, இப்போ கீழே போகிற பஸ் எத்தனை மணிக்கு போவோம்?
அது ஒரு 6:35க்கே என்னமோ போவோங்க. ஏக்கா?
தா மாப்பிள்ளை வேற குடல் கறி வேணும் ரத்தம் வேணும்னு கேட்டார். அதான் சரி போய் வாங்கிட்டு வருவோன்னு.
என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
நேற்று ராத்திரியே கேட்டுவிட்டா அப்படி. சரி ஆடி 18க்கு அதை செஞ்சு கொடுத்துருவோம். என்னைக்கு வாயை திறந்து எதையும் கேட்க மாட்டாரு. இன்னைக்கு கேட்கும்போது செய்யாமல் இருக்க முடியுமா? அவங்க வீட்டில் இருந்தால் கூட அவங்க அம்மா அப்படிலாம் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொன்னோனையும் நம்மள அம்மா இருக்க போகும் தானே உரிமையாக கேட்குறாரு. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதானே வாங்கின கூலிக்கு ஏதாவது வேட்டு வைக்கலன்னா இவங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
ஏன்டி அப்படி பேசுகிற?
ஏக்கா நானும் பார்த்துக்கிட்டு தாக்கா இருக்கேன். நீயும் ராத்திரி ஒரு வேளை பகல் ஒரு வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிற, ஷிஃப்ட் போட்டு ஷிஃப்ட் போட்டு அந்த காசு மொத்தத்தையும் புள்ள செலவுக்குன்னு அழிச்சு விடுற. இதில் போதாத வரைக்கும் இவங்களும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நியாயமாக்கா? நீயே சொல்லு பாப்பா.
என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ளடி, வேற யாராவா? வேற யாரா இருந்தால் கூட சரி போயிட்டு போகுதுன்னு இருக்கலாம். நம்ம புள்ள வாழ வேண்டியது, நம்ம என்ன பண்ணுறது? இதை செஞ்சு போட்டு தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம், செஞ்சு போட்டு தான் ஆகணும். இந்த ஆட்டுக்கறியெல்லாம் என்ன கொஞ்சம் நஞ்ச விலையா விற்கிது? ஏன் ஒரு சிக்கனை வாங்கினா அவ அதை ஒரு 100 200க்கு அதேத்த வேணுமா?
பிள்ளைக்கு வேற தலைக்கறி எல்லாம் கேட்டாடி, இங்கிட்டு கிடைக்காது, அங்கே தானே போய் வாங்கிட்டு வரணும். ஆடி 18 ஒரு இதாக செஞ்சு தானே ஆகணும்.
ஏக்கா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. அந்த குடும்பத்துக்கு நீ ஓவராக இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். பின்னாடி உனக்கு ஏதாவது ஒன்றுனாலும் 10 பைசா யாரும் செலவு பண்ண மாட்டாங்க. நீ எல்லா கடமையும் செஞ்சு முடிச்சிட்ட, இனி உனக்கு ஒரு செலவும் கிடையாது. ஒழுங்காக சம்பாதிச்சு உனக்கு தேவையானது நீ சேஃப்டி பண்ணிக்க. அப்புறம் வயசான காலத்தில் உடம்பு சரியில்லைனா கூட உன்னை ஒருத்தன் பார்க்க மாட்டான். இப்பயே நீ ஃபேக்ட்ரியில் வேலை செய்யறதுனால தான் உனக்கு இந்த ஃபேக்ட்ரி வீடே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேக்ட்ரிலையும் நீ வேலை செய்யலைன்னு வச்சுக்க, அப்புறம் வீடு வாசல் இல்லாமல் நடுத்தெருவில் தான் நிற்கணும். கொஞ்சமாவது சூதாரிச்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏண்டி அப்படி பேசுறால? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா பார்த்துப்பாங்க, பார்த்துக்கிட்டு உக்காந்துரு. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணி தொலை.
சரிடி கோவப்படாத, நான் போயிட்டு வரும்போது உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
எதுக்கு என் குடிகார முடிச்ச மொத்தத்தையும் ஆக்கி வச்சதெல்லாம் வலிச்சு நக்கி தின்னுபிட்டு போயிடுவான். அவனுக்கு நான் ஆக்கி வைக்கிறேன் பாருங்க. போங்கக்கா அங்கிட்டு, மனசே வெறுத்து போச்சு. இன்னைக்கு நானும் என் பையனும் கோயில் குளத்துக்குன்னு போயிட்டு அங்கே நல்லா சாமி கும்பிட்டு அப்புறம் ஹோட்டலில் போயிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வருவோம்னு சொல்லி நேற்றே பேசி வச்சிருக்கேன். பையனும் இதுதான் போயிட்டு வருவோமா போயிட்டு வருவோமான்னா, அதான் சரி அப்படியே போயிட்டு வருவோன்ட்டு இருக்கோம்க்கா.
சரி சரி சரி, அப்போ நான் வரேன். பார்த்து நீ போ.
ம் சரிக்கா, பார்த்து போ பார்த்து போக்கா. அங்கிட்டெல்லாம் இந்நேரத்துக்கு பன்னியெல்லாம் இருக்கும்.
ஆ சரிம்மா சரிம்மா.
பாவம் ஒரு மனுஷி என்ன பாடுபடுத்தி எடுக்கிறாங்க. இதுவும் வாயை திறந்து ஏதாவது ஒன்று பேசுதா? மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசினாதான் வீட்டை விட்டு போவாங்க. அதை விட்டுவிட்டு பேசாமல் இருக்குது பாரு. இதுலேயும் சம்பாதிக்கிறது எல்லாம் இவைகளை தின்னே அழிச்சிட்டு போயிடுவாங்க போல இருக்குது. இது வேணும் இது வேணும்னு கேட்குறவன் கையில் காசு எடுத்து நீட்டி இதை வாங்கிட்டு வாங்கத்தன்னு சொல்லணும். இது சம்பாதிச்ச காசை எடுத்துக்கிட்டு ஓடுது. என்னத்தை சொல்கிறது, பிள்ளைக்கு ரொம்ப தான் தலையில் இடம் கொடுத்து ஆடுது. இந்த தங்கம் காசை ரெடி பண்ணி இருப்பாளா ரெடி பண்ணாமல் இருப்பாளா? அவளையெல்லாம் நம்ப முடியாது. கொஞ்சம் அசனா நம்மளுக்கு வேட்டு வச்சிருவா. அதனால போனை போட்டு நம்ம வேலையை காட்டுவோம். அப்பதான் பையன்னு ஒன்று இருக்கும். இல்லைன்னு வச்சுக்க நம்மளையெல்லாம் அசால்ட்டாக ஏமாத்திட்டு போயிடுவா. அதுவும் இல்லாமல் இவகிட்ட இருந்து காசு கறக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். நமக்குன்னு தொக்கா மாட்டிருக்கிறத விட்டுறதா? விட்ட மாட்டானே. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஆடி 18, கை வாயெல்லாம் நம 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 நமன்னு இருக்கு. ஏதாவது அவிக்க பொறிக்கன்னு இருந்தா தானே இன்னைக்கு நாள் ஜகஜோதியா போகும். அதனால இப்பயே போனா போடுவோம். அவகிட்ட முடிஞ்ச அளவுக்கு காசை கறந்துருவோம்.
தங்கம் போன் அடிக்குது பாரு. தங்கம்.
தூக்கம் வருது, கம்முன்னு தூங்க போங்க.
மணி 7 ஆகுது, இன்ன வரைக்கும் போன் எடுக்காம என்ன பண்றா? ஒருவேளை கொரட்டை விட்டு தூங்குவாளோ? இருக்கும் இருக்கும். காசை பணத்தெல்லாம் அமுக்கிட்டு தூங்குறதுக்கு என்ன வலிக்கவா செய்யும்?
ஏ தங்கம், போன் அடிக்குது பாரு.
ஓ கம்முன்னு இருங்க, தூங்குற நேரத்தில் என்ன?
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறா. காலங்கத்துல அடிக்கிறாங்கன்னா ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? யாரு இது? பா இம் பூ காரின்.
இங்கே இங்கே இருங்க, போனை கொடுங்க, இங்கே கொடுங்க.
இரு, யாரோ போன பேர் வேற தெரில.
ஐயோ இங்கே கொடுங்க முதல்ல போனை. இப்போ எதுக்கு நீ ஃபோன் அடிச்சிட்டு இருக்க? ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமலும்.
ஏய் மணி எத்தனை? 7 ஆகுது. வீட்டு பொம்பளைக்கு எவ்வளோ நேரம் என்ன தூக்கம்?
யாரு நான் தூங்குறேன் இல்லை என்னமோ பண்றேன், உனக்கு என்னடா? எதுக்குடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
தங்கம், யார் தங்கம்?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சவங்க.
என்ன புருஷன் பக்கத்துல தான் இருக்கான் போலயே.
யாரு உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? காசு தான் பிரச்சனை.
சரி பேசுற நேரம் அது. முதல்ல போன வச்சு தொலை.
போனா வைக்கணுமா?
நீ ஏன் போன வைக்கிறேன்னு வச்சுக்க, நானே வச்சிருவேன்.
ஐயே, நீ போன வையே, யாருக்கு என்ன கவலை? ஒரு கவலையும் கிடையாது. தா உன் வீட்டுக்கு பின்னாடி இருக்க புளிய மரத்துக்கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். 2 நிமிஷம், ஆஹா, ஒத்த நிமிஷத்துல சல்லுன்னு வந்து நின்றுருவேன். உன் புருஷன் வேற வீட்டில் இருக்கான்ற ஒரே ஒரு வார்த்தை தான்.
டேய், ஏன்டா என் உயிர் எடுக்கிற? கொஞ்ச நேரம் கம்முனு இருடா, ஏன்டா அப்படி படுத்துற?
ஆசை வேணும்ல, ஆடி 18 வேற, கையை வாயெல்லாம் நம்ம நம்ம நம்மன்னு இருக்கு.
நம இருந்தா ஊர்வசி சோப்பை போட்டு நல்லா வாயும் கையும் தேய், எல்லா நமநமப்பும் போயிடும்.
அது அதனால போகாது. நீ தான் எனக்கு 10 லட்சம் தாரேன்னு இல்லை, அதுல ஒரு 5 10 இறக்கு. அதை இறக்கிட்டீன்னா என் கையை நம நம்மப்பெல்லாம் போயிரும்.
டேய் படுபாவி, ஏன் புளிஞ்சு தொலையாம ஏன்டா உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க? என் கையில் இப்போ 10 காசு இல்லை, நேற்று தான் 4000 கொடுத்தேன், அதுக்குள்ள என்னடா அவசரம்?
ஏறு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. இப்போ எனக்கு காசு வேணும்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க இவ்வளோ நேரம்?
அது ஒன்றும் இல்லை, என் தெரிஞ்சவங்க தான். நான் பேசி, ஐயோ அப்புறமேட்டுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நான் வச்சு தொலை.
நான் ஒரு அரை மணி நேரம் தான் வெயிட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா டக்குன்னு உன் வீட்டுக்கு வந்துடுவேன். என்ன எப்படி வசதி?
சரி, என் உயிர் எடுக்காத, வச்சு தொலை முதல்ல. ஐயோ, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு பெரிய அக்கப்போரா இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது? ஏற்கனவே இந்த ஆளுக்கிட்ட 4000 ரூபா வாங்கி கொடுங்கன்னு அதையே திட்டி திட்டி கொடுத்தாரு. இதில் மறுபடியும் ஒரு 15 வேணும்னா நான் எப்படி கேட்குறது? ஐயோ, வீட்டில் பத்திரம் கித்திரம் இருந்துச்சுன்னா அடகு வச்சு தொலைலான்னு பார்த்தா அதையும் காணோம். அந்த எல்லா சண்டாளி பையன் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ நான் என்ன பண்ண ஏது பண்ணனு ஒன்றுமே புரியலையே. அந்த ஒரு இவங்கிட்ட இப்படி செத்து செத்து வாழ்றதுக்கு பதிலாக ஒரே தான் இந்த ஆளுக்கிட்ட சொல்லிட்டு ஒரே போய் செத்து போயிடலாம் போல இருக்கு.
எல்லா மூட்டையும் எடுத்தாச்சு. இனி டவுனுக்கு கிளம்ப வேண்டித்தான்.
என்னங்க?
ம், சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
ஏங்க, இன்னைக்கு கோவிலில் பொங்க வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், வந்துடுறீங்களா?
நான் இது வேண்டவே வேண்டான்றேன். மாமியார் மருமவளும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறீங்க. என்கிட்ட எல்லாம் எதையும் கேட்காதீங்க. உங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கும்போது இதுல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. என்னமோ பண்ணுங்க, நான் வரேன்.
ஏங்க என் மனசை மட்டும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிறது பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் இல்லையேன்னு ஒவ்வொரு நிமிஷம் அழுகையாக இருக்குங்க. என் கஷ்டத்தை நான் எப்படி தான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறது?
ஏய் ஏய், இப்போ எதுக்குடி அழுவுற நீ?
எனக்கு ஆசை பாசம் எதுவுமே இருக்காதா? எனக்கு என்னமோ இப்படி ஆகுது.
அதுக்கு தான் உன்னை எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போறேன், எல்லா மாத்திரை மருந்தும் வாங்கி தரேன். நடக்கலைன்னா நமக்குன்னு என்னைக்காவது ஒரு நாள் நடக்குமா? இப்படி நீ அழுகிறதுனால ஏதாவது மாறப்போதா? இல்லை இப்படி நீ போறதுனால ஏதாவது மாறப்போதா?
என்னோட நம்பிக்கைக்காக ஒரு தடவை வாங்க.
சரி, அழாத, உனக்காக வரேன். போமா?
என் மேல தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க. ஆனா இந்த ஒரு தடவை பண்ணி பார்ப்போங்க.
சரி சரி, உனக்காக என்ன வேணாலும் செய்வேன், செய்ய மாட்டேனா? வந்துடுறேன், போதுமா? எதை பத்தியும் யோசிக்காத, நல்லபடியா பண்ணு. ம்.
இந்தாயா காப்பி.
ஆ கொடுங்கம்மா.
ஏம்பா இத்தனை நாள் வரைக்கும் என் மருமவ மனசை மாற்றணுன்றதுக்காக போனேன். இப்போதான் நம்ம யார் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. மறுபடியும் எதுக்கு அந்த வேலைக்கு போய்க்கிட்டு? கம்முன்னு இரியா.
மா என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க? அதுவும் ஒரு வேலை தானே.
அதுக்குன்னு இல்லைப்பா, எதுக்கு அங்கிட்டு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு? நம்மக்கிட்ட என்ன எதுவுமா இல்லை? முதல்ல செஞ்ச வேலைக்கே போகலாம்ல.
இருக்கட்டும்மா, விடுங்க.
சரி, அப்புறம் நீ என்னமோ பண்ண முடிவு பண்ணியோ பண்ணு. சரி. ம்.
நிஜமாவா உனக்கு அது பிடிச்சிருந்துச்சா? எனக்கும் அதான் பிடிச்சிருந்துச்சு.
நம்மளை விட சின்ன பையன்தான். என்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தானோ அன்னையிலேருந்து போனில் மணிக்கணக்காக பேசுகிறான். ஆனால் நம்ம அங்கேயே தான் வேலை செய்கிறோம். ஒரு போனு இன்ன வரைக்கும் ஏதாவது வந்திருக்கு? நம்மளா ஃபோன் பண்ணாலும் ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தால் மட்டும் பேசுங்க, மற்றபடி பேசவே பேசாதீங்கன்னு ஃபோனை வச்சிட்றா. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி.
ஓ ஓகே ஓகே ஓகே.
டேய் டேய் இங்கே வாடா.
ஸ்வீட் ஹார்ட், ஒரு ஸ்மால் டிஸ்டர்பன்ஸு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், ஓகேவா? ம்
ஏண்டா நான் உனக்கு ஸ்மால் டிஸ்டர்பன்ஸா?
சரிண்ணே, என்னன்னு சொல்லு. இப்ப ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்ப.
டேய் நானும் பார்த்துட்டே தான்டா இருக்கேன். பொண்ணு பார்த்துட்டு வந்ததுலேருந்து மணிக்கணக்காக அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறடா. நானும் தான்டா இருக்கேன். உன்னை விட பெரியவன்டா. ஒரு நாளாவது பேசியிருக்கேனா? வேணும்னே கட்டுப்பேத்தாதடா அப்படி.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்க பேசாததுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? அது மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் பல பீச்சு கடலையே தாண்டி போயிட்டோம்.
இன்னும் உலகத்தை தாண்டலை, அதை மட்டும்தான் இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அதையும் தாண்டிடுவீங்க போல. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே பேசிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னடா பேசுவீங்க?
பேசுனதை எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்.
ம் ம்.
பாப்பம்மா பாப்பம்மா. ஆ ஆ வாங்க வாங்க.
இந்தா ஆசாரிக்கிட்ட பேசிட்டேன், தாலிக்கு ரெடி பண்ண சொல்லி. அதனால் தாலியெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்களாமா. அப்புறம் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு சொல்லிட்டேன். சம்மந்தி வீட்லேயும் இன்றைக்கி மெயில் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க அந்த ஆஃபீஸ் நம்பருக்கு. அதனால் அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. வேறு எதுவும் இருக்கா?
அப்பா மண்டபத்துக்கு?
ஆ அதெல்லாம் பேசியாச்சுப்பா. அதெல்லாம் பெரிய மண்டபமாக பேசியாச்சு.
எங்க ஒரு கல்யாணம் இல்லை, ரெண்டு கல்யாணம் பண்ணுறோம். அதனால பெரிய மண்டபமாக இருக்கணும். சின்ன மண்டபத்தெல்லாம் பேசி வச்சிடாதீங்க, காசை மிச்சம் பண்ணுறேன்னு.
அடி பொடிக்கு எனக்கு இருக்கி. பெரிய மண்டபத்தை தான் பார்த்து பேசியிருக்கேன். சின்ன மண்டபத்தை போய் பேசுவேனா? ரெண்டு கல்யாணத்துக்கும் 3 வீட்டு பக்கத்துலேருந்து சொந்த பந்தம் வரும், அவங்களுக்கு இல்லாமல் இருக்குமா? அதெல்லாம் சிறப்பாக பண்ணிடலாம். டேப்பா, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வேலை வெட்டி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டாம். ஒரு வாரத்துக்கு நல்லா லீவை போட்டு வீட்டுக்குள்ளே இருங்க, சரிங்களா? உங்களுக்கு நலங்கு வைக்கணும், எல்லாமே பண்ணணும்.
ஐயோ அப்பா, என்னால் முடியாதுப்பா.
அப்பா நான் ஆல்ரெடி லீவ் சொல்லிட்டேன்ப்பா.
அட பாவி, கூடவே தானடா இருந்த. இந்த வேலையெல்லாம் எப்போ பார்த்தான்? நமக்கு தான் ஒன்றும் தெரியாமல் பச்சை மைதாமாவே இருந்திருப்போமா?
இவன் நல்லா விவரமா இருக்கானே. ம்.
என்னங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா முகமெல்லாம் பளிச்சுன்னு தெரியணும். அதுக்கு என்னென்னமோ கிரீம் அனுப்புவாங்களாமா, அப்புறம் வந்து பார்லருக்கெல்லாம் அனுப்புவாங்களாமே.
அது கிரீம் இல்லம்மா, க்ரீம். அப்புறம் அது பார்லர் இல்ல, பார்லர். அங்கெல்லாம் போகணுமா, நான் பேசி வச்சுட்டேன்.
அட்ட பாவி, என்னடா இவன் இப்படி இருக்கானே.
சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணணுமோ என்னென்னத்தையோ போய் பண்ணிட்டு வாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அழகா இருந்தால் அது போதும் எனக்கு.
அப்பா அப்புறம் காவியாவையும் கூட்டிட்டு போகணும்ப்பா.
ஏன்டா அந்த பொண்ணுக்கு பார்லர் இருக்க இடம் தெரியாதா? இல்லை அந்த பொண்ணுக்கு தனியாக எதுவும் போக தெரியாதா?
டேய் சும்மா கம்முன்னு இருடா. மருமவளையும் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கப்பா.
ம், நம்ம பார்லர் கூப்பிட்டா நம்ம ஆளு வருமா? ம், ட்ரை பண்ணுவோம்.
அப்பா அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்துட்டு ஸ்டட்டு அது இதுன்னு என்னென்னமோ வாங்கணும்னு சொன்னான். அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டுமாப்பா?
கடல்ல இருக்குது நண்டு, இவன் கதைக்கு இல்லையா ஒரு எண்டு?
இந்தா இன்னைக்கு தாலிக்கு எல்லாமே சொல்லிட்டாங்களாமா. நம்ம சொந்த பந்தத்தோட பேரெல்லாம் வந்து இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு எழுதி மெயில் பண்ணிட்டேன். இனி வேற எதுவும் இருக்குதா?
ஏங்க, பத்திரிக்கையில் நம்ம பையன் பேரு?
யாரு அவன் செத்துட்டான்னு கருமாதி பண்ணியாச்சு. சும்மா பையன் கொய்யன் இருக்காத, சரியா? நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை புள்ள, அது நம்ம காவியா மட்டும்தான். காவியாவுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்த அந்த பயலை நான் ஒரு காலமும் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், சரியா? நமக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அதுக்கு மட்டும்தான் எல்லாமே. பையன் பேர் போடணுமா? பையன், அவன்லாம் ஒரு பையன்.
ஏங்க, ஆயிரம் தான் சண்டை வம்பன்னு இருந்தாலும் கூட பிறந்த தங்கச்சின்னு அவனுக்கு உரிமை இருக்குல்லங்க.
அதெல்லாம் நினைச்சிருந்தானா அவன் இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்க மாட்டான். அவன் சந்தோஷம் முக்கியம்னு அவன் பண்ணிட்டான். நம்ம யாருன்னு நம்மளும் காட்டணும்ல. ஒதுக்கி வச்சாதான் அவனுக்கெல்லாம் அறிவு வரும். அவனை பத்தி பேசினாலே எனக்கு மண்டைக்கு தான் ஏறிக்கிட்டு வருது. காலங்கத்துல அவனை பத்தி ஞாபகப்படுத்திக்கிட்டு சீ. அதுவும் இல்லாம அந்த கயல் பொண்ணுக்கு இவன் பண்ணின பாவம், இவன் அங்க வந்து நின்று நம்ம பிள்ளை வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கா? ஏற்கனவே அவங்க பெத்தவங்க நம்மளை ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதெல்லாம் மறந்து அவங்க பழசெல்லாம் நினைக்க வேண்டாம். இனி நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா ஒரே வீட்டுல சம்மந்தம் பண்ண போறோம்ட்டு மறந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவனை உள்ள விட்டு நல்லா இருக்க இடத்துல சாணியை கொண்டு முழுவ சொல்றியா? அதுவும் அவனும் அது முகர கட்டையும் ஒழுக்கம் இல்லாத பிள்ளைய கட்டிக்கிட்டு அவனுக்கு இவ்வளவு பேச்சு.